இதய வாசல் தேடி வருகிறேன், என் இதயம் முறையை என் வாருமே. நீ இல்லையே நான் இல்லை, நீ இல்லையே நான் இல்லையே, நான் வாழ என் உள்ளம் வா, இன்றும் நான் வாழ என் உள்ளம் வா. காலங்கள் மாறலாம், கோலங்கள் மாறலாம், காற்றசைய மறக்கலாம், கடலசைய மறக்கலாம். காலங்கள் மாறலாம், கோலங்கள் மாறலாம், செய்ய மறக்கலாம், கடலசைய மறக்கலாம், உன் அன்பு என்றென்றும் மாறாதையா, உன் நிழலில் நான் என்றும் வாழ்வேனையா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பாடலோட நம்ம நம்ம தொடங்கியிருக்கோம் தானே. ஏன்னா நம்ம எப்பயுமே நம்ம வந்து எனர்ஜியாக பூஸ்டப்பாக ஆகி இருக்கணும் அப்படின்னா நம்ம யாருடைய அரவணைப்பில் இருக்கணும்? நம்ம ஏசப்பாவுடைய அரவணைப்பில் இருக்கணும். ஏன்னா அவர் அவருடைய அவர் கொடுக்குற அரவணைப்பு, அவர் கொடுக்குற பாதுகாப்பு தான் நம்மளை எப்பயுமே ஹாப்பியாக வச்சுருக்கோம் குட்டீஸ். எப்படி இதை இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா, கண்டிப்பாக இதை கேட்டுட்டு இருக்க நீங்கள் எல்லாரும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் முழு மனதோடு நான் விசுவசிக்கிறேன். ஏன்னா அவருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் சோட போகாத படிக்கு ஏசப்பா என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு நொடி பொழுதும் பாதுகாத்து என்ன பண்ணுவாங்க, வழி நடத்திட்டு வருவாங்க. ஸோ இந்த நாளையும் பாருங்களேன், சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பத்துல பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது அப்படிங்கிற ஒரு அருமையான வசனத்தை கொடுக்குறாங்க. நம்ம எல்லாருக்குமான பயம் ஒன்னே ஒண்ணுதான், நமக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது. இன்னும் குழந்தைங்க இருந்தாங்கன்னா பிள்ளைங்க பாதுகாப்பாக இருக்கணும், பாதுகாப்பாக ஸ்கூலுக்கு போகணும், பாதுகாப்பாக வெளியே போகணும், அவங்களுக்கு அவங்க எங்கே போனாலும் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, எந்த ஒரு நோய் வந்துடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை குறித்து நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், மண்டைக்குள்ளே ஓட்டிக்கிட்டே இருப்போம். அதுவே ஒரு கட்டத்தில் நமக்கு என்ன ஆயிரும், ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டுட்டு வந்துடும். ஆனால் இன்னைக்கு ஏசப்பா என்ன சொல்றாங்க, பொல்லாப்பு உனக்கு நேராது, உன் உன்னோட வீட்டையோ உன் வீட்டில் இருக்க ஒருத்தவங்களையோ ஏன் உன் வீட்டு தூணை கூட தொடுறதுக்கு எந்த பிரச்சனைக்கும் பயம் வரும். ஏன்னா அதை என்னுடைய ரத்தத்தினால நான் என்ன பண்ணியிருக்கேன், சுத்திகரிச்சிருக்கேன். என்னுடைய ரத்தத்தினால நான் என்ன பண்றேன், ப்ரொடெக்ட் பண்றேன். அப்படி இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? உன்னுடைய பயமும் நீ நீ என் மேல வச்சிருக்கிற அவ நம்பிக்கையும் நான் உனக்காக பில்ட் பண்ண அந்த பாதுகாப்பு வளையத்தை சில சமயங்களை உடைச்சிருது. ஏன்னா நீ அந்த அளவுக்கு என்ன பண்ற, கவலைப்படுற, அந்த அளவுக்கு சோர்ந்து போகிற, இனிமே கவலைப்படாத. ஏன்னா பொல்லாப்பு உனக்கு எப்பயுமே நேராது. உன்னை ப்ரொடெக்ட் பண்றதுக்கும் குடும்பம் முழுவதுமா பாதுகாத்துக்கிறதுக்கும் நான் உன் கூட இருக்கேன்னு நம்மளை பார்த்து இந்த நாள்ல ஏசப்பா சொல்றாங்க. ஸோ ஹாப்பி தானே? இந்த நிமிஷத்துல இந்த நிமிஷத்துல எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. அவர் பார்த்துக்குவார் எல்லாத்தையும். அவர் எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் வச்சிருப்பார் தானே. அந்த சொல்யூஷன் கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் நிறைவான சந்தோஷத்தை தான் கொடுக்கும். ஷுர், நம்ம வடிக்கிற ஒரு ஒரு கண்ணீரும் நம்மளை பொறுத்த வரைக்கும் அது கண்ணீரா இருக்கலாம். ஆனா அது அவர் ஒரு விதையா தான் மாற்றுவாரு. விதை சோட போகாது, விருட்சமா வளர்ற வரைக்கும் நிறைவான ஆசீர்வாதத்தை அந்த விஷயத்துல, அந்த காரியத்துல, அந்த இடத்துலயே நமக்கு ஏசப்பா கொடுப்பாரு. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, நீங்க எங்களுடைய நிழலாக இருந்து எங்களை பாதுகாக்க தயாராக இருக்கும்போது எங்களுடைய சோர்வுகள் உங்களை காயப்படுத்தக்கூடாது. உங்களுடைய கரங்கள்ல எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பார்த்துக்கோங்க. ஆமீன்.